சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, VILLUPURAM. இன்றைய தலைப்பு பித்தப்பை கற்கள். பொதுவாக என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் சாப்பாட்டில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க ஆச்சரியமாக, ஒரு கிட்னியில் கல் வருது, பித்தப்பையில் கல் வருதுன்னா நம்ம சாப்பாட்டில் கல்லோடு சேர்த்து சாப்பிட்டதுனால இந்த கல்லாம் போயிட்டு எப்படி காக்கா வந்து கூட்டில் தண்ணியில் கற்களை சேகரிக்குதோ அந்த மாதிரி நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக பித்தப்பை கல் விஷயத்தில் அது இல்லை. பித்த அமிலம் அப்படின்னு ஒன்று சுரக்கும். நம்ம வயிற்றில் இருக்கிற லிவரில் கல்லீரலில் சுரக்கும். இது வந்து அந்த கல்லீரலே ஒரு பை மாதிரி பித்த பை இருக்கும். அதில் அந்த பித்த அமிலங்கள் சேகரிக்கப்படும். அது ஏன் சேகரித்து வச்சுக்குதுன்னா, நாம் ஒரு எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிட்றோம், அசைவம் சாப்பிட்றோம், கொழுப்பு மிகுதியானது சாப்பிடும்பொழுது அந்த நேரத்துக்கு அவசரமாக அந்த லிவர் சுரக்க முடியாது. அதனால் அது சேகரித்து வச்சிருக்கிற பித்த அமிலத்தை அந்த பையிலிருந்து சிறுகுடலுக்கு விடுவிச்சு நம்ம சாப்பிடக்கூடிய எண்ணெய் பலகாரங்கள், அசைவத்தில் இருக்கிற கொழுப்புகளை ஜீரணிக்கிறதுக்காக இந்த அமிலங்கள் கல்லீரலில் வயிற்றில் சுரந்து இந்த பித்தப்பையில் சேகரிக்கப்படும். இது எப்படி இது மாறுது, அது எப்படி கல்லாக மாறுதுன்னா, பைல் ஆசிட், பைல் சால்ட், இந்த பித்த அமிலங்கள் பித்த உப்புகளாக மாறும். இந்த பித்த உப்புகள் தான் பித்தப்பை கற்கள். சரி, கூடுமான வரைக்கும் கெட்ட கொழுப்பு உள்ள நாம் இந்த எண்ணெய் பொரியல், வறுவல்கள், பொரியல்கள், சிப்ஸு, இந்த மாதிரி எண்ணெய் கசுறு சாப்பிட்டு தான் இந்த கெட்ட கொழுப்புகள் இந்த பித்த உப்பு கற்கள் மேலே ஒரு படிமானத்தை ஏற்படுத்தி இந்த கற்கள் கரையாத மாதிரி, ஏன்னா அது கரைஞ்சா பித்த அமிலமாக ரீகன்வெர்ட் ஆகி நமக்கு ஜீரணத்துக்கு உதவும் இல்லையா? கூடுமான வரைக்கும் நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, கெட்ட கொழுப்புகள் உள்ள முக்கியமாக ஃப்ரைடு ஃபுட் வறுவல்களை நம்ம எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறோமோ இந்த பித்தப்பையினுடைய கற்களை நம்ம கரையிறத நம்ம தடுத்துக்கலாம். முக்கியமாக பித்தன்றதே என்ன உருவாகுதுன்னா, கண் விழிக்கிறது, டைம் தவறி சாப்பிட்றது, அதிக மன ஓட்டம், அப்புறம் நேரம் தவறி சாப்பிட்றது, அப்புறம் கெட்ட கொழுப்புகள் உள்ள எண்ணெய் பலகாரங்கள், எண்ணெய் வறுவல்கள். இந்த பித்தப்பை கற்களை நாம் வந்து அவ்வளோ பெருசாக பயப்பட தேவையில்லை. ஒரு சின்ன சின்ன கற்கள் நிறைய பேருக்கு இருக்குது, அதனால் எந்த ஆபத்தும் இல்லை. இதுதான் நான் பொது ஜனங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உடனே பித்தப்பை கல் வந்துருச்சா உயிருக்கு ஆபத்தா, அல்லது அப்பெண்டிக்ஸ் மாதிரி வெடிச்சிருமா, இதில் சீழ் பிடிக்குமா, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாதுங்க. இந்த கற்கள் வந்து நிறைய கற்களாக ஒரு 6 8லாம் ஆயிடுச்சுன்னா அந்த பித்தப்பையே எடுக்கணும்னு சொல்லிடுவாங்க. மற்றபடி சித்த மருத்துவத்தில் சிறப்பான மருத்துவம்லாம் உண்டுங்க. ஆரம்ப கட்டத்தில் சின்ன சின்ன பித்தப்பை கற்களை மிக எளிதாக கரைச்சிடலாம். கெட்ட கொழுப்புகளை கரைக்கிற மாத்திரைகளே கூடுமான வரைக்கும் பித்தப்பை கற்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மஞ்சள் காமாலைக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரியே இந்த பித்த அமிலங்களையும் பித்த கற்களையும் சிறிய லெவலில் இருக்கும் பொழுதே நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட் வழியாக அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன நாம் பொதுமக்களுக்கு அவேர்னஸாக கொடுக்குறோன்னா, பித்தப்பை கல்லுன்னு சொன்ன உடனே பயந்துடாதீங்க. கூடுமான வரைக்கும் அது எந்த பிரச்சனையும் பண்ணாது. ஒரு வயிற்று வலி வருதா, மர்பி சைன்னு பேருங்க. அது மாதிரி வலி வரும்போது முறையான மருத்துவரை பார்த்து இந்த சைஸ் என்ன, ஏதாவது வாய்ப்புறத்தில் அடைக்கிற மாதிரி இருக்கா, கரைக்கிற சைஸில் இருக்கா. சில இடங்கள்ல பித்தப்பையை எடுத்துடணும்னு சொல்லுவாங்க கல் எடுக்கிறதுக்கு பதிலாக.
மொத்தமாக நம்மளுடைய பொறுப்புகள் என்னன்னு சொல்ல வரேன். நாம் நேரம் தவறி சாப்பிடக்கூடாது, கண் விழிக்கக்கூடாது. பொதுவாக எண்ணெய் பலகாரங்களை குறைக்கணும். அதுவும் குறிப்பாக நாள்பட்ட எண்ணெயில் தயாரிக்கிறத குறைக்கணும். கெட்ட கொழுப்புகள் உள்ள உணவுகளை தவிர்த்தாலே பித்தப்பை கற்கள் வருவதை தடுக்கலாம். பொதுவாக லிவரை ப்ரமோட் பண்ணக்கூடிய நல்ல காய்கறி, ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், அதுவும் சமைக்காத காய்கறிகளை சாப்பிட்டுட்டு வந்தாலே நமக்கு பித்தப்பை கற்கள் வருவது தடுக்கப்படும்.